இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, ஏப்ரல் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் வாசகங்கள். கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்தவுடன் அவர் செய்த முதல் காரியங்களை பற்றியான வாசகங்கள். நம்ம அந்த வாசகத்துக்குள் போய்விட்டு இதனுடைய விளக்கத்துக்குள் நாம் போகலாம். யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் இருபது வசனங்கள் பத்தொன்பதிலிருந்து முப்பத்தி ஒன்று முடிய. அன்று வாரத்தின் முதல் நாள், அது மாலை வேளை. யூதர்களுக்கு அஞ்சி சீடர்கள் தாங்கள் இருந்த இடத்தின் கதவுகளை மூடி வைத்திருந்தார்கள். அப்பொழுது இயேசு அங்கு வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். இது வாரத்தின் முதல் நாள். இன்றுதான் காலையிலேயே மரியன் மதலேனாளும் மற்ற மரியாளும் கல்லறைக்கு சென்றிருந்தார்கள். இந்த நாளின் காலையிலேயே சென்றிருந்தார்கள். அங்கு அவர்களை அவர் சந்தித்தார். அவருக்கு சொல்லியிருந்தார், கலிலேயாவுக்கு சகோதரர்களை போச் சொல்லுங்கள், நாங்கள் அவர்களை சந்திப்பேன் என்று சொல்லியிருந்தார். அதே நாளில் எமாவுசுக்கு இரண்டு பேர் நடந்து சென்றிருந்தார்களே, அந்த பன்னிரண்டு மைல் தொலைவுக்கும் அவர் கூடவே நடந்து அவர்களோடு பேசி அவர்களுக்கு மறை உண்மைகளை பற்றி பேசினாரே, அதே நாளில் அதே நாளில் மாலை வேளையில் இந்த மாடி அறையில் வந்து அப்போஸ்தலர்களை சந்திக்கிறார். ஒரே நாளில். இவ்வாறு சொல்லிபின் அவர் தம் கைகளையும் விலாவையும் அவர்களிடம் காட்டி ஆண்டவரை கண்டதால் சீடர்கள் மகிழ்ச்சி கொண்டனர். சீடர்கள் மகிழ்ச்சி கொண்டனர். இயேசு மீண்டும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக, தந்தை என்னை அனுப்பியதைப் போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்றார். இதை சொன்னபின் அவர் அவர்கள் மேல் ஊதி, தூய ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள். எவருடைய பாவங்களை மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும், எவருடைய பாவங்களை மன்னியாதிருப்பீர்களோ அவை மன்னிக்கப்படா என்றார். ஒரு பெரிய காரியத்தை அவர் செய்கிறார். நாம் பார்க்கிறோம். முதலில் அவர்கள் மேல் ஊதுகிறார், தன்னுடைய ஆவியை ஊதுகிறார். பாருங்க, இங்கே பாவங்களை மன்னிக்கும் அந்த ஒரு தன்மை, அந்த ஒரு மனோபாவத்தை, அந்த ஒரு வரத்தை அவர்களுக்கு கொடுக்கிறார். இதுவரையிலும் அவ்வாறு அவர் செய்ததில்லை. புதிதாக இருக்கிறது, புதிதாக இருக்கிறது. நற்செய்தி அறிவியுங்கள், புதுமைகள் செய்யுங்கள் என்று சொல்வது அதைவிட மிக வித்தியாசமான ஒரு காரியம், பாவங்களை மன்னியுங்கள் என்று சொல்வது. இது எப்படி? அதுதான் இன்றைய வாசகத்தினுடைய முத்தாய்ப்பு. நாம் அதை பார்க்கலாம். பன்னிருவருள் ஒருவரான திதிம் என்னும் தோமா இயேசு வந்த பொழுது அவர்களோடு இல்லை. மற்ற சீடர்கள் அவரிடம், ஆண்டவரை கண்டோம் என்றார்கள். தோமா அவர்களிடம், அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விரலால் என் கையை அவர் விலாவில் என் கையை இட்டால் ஒழிய நான் நம்ப மாட்டேன் என்றார். எட்டு நாட்களுக்கு பின் அவருடைய சீடர்கள் மீண்டும் உள்ளே கூடியிருந்தார்கள். அன்று தோமாவும் அவர்களோடு இருந்தார். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தும் இயேசு உள்ளே வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். பின்னர் அவர் தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே ஒரு விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். தோமா அவரை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். வேறு பல அரும் அடையாளங்களையும் இயேசு தம் சீடர்கள் முன்னிலையில் செய்தார். அவையெல்லாம் இந்நூலில் எழுதப்படவில்லை.
இயேசுவே இறைமகனாகிய மெசியா என நீங்கள் நம்புவதற்காகவும் நம்பி அவர் பெயரால் வாழ்வு பெறுவதற்காகவே நூலில் உள்ளவை எழுதப்பட்டுள்ளன. இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். மூன்று நான்கு காரியங்களை பார்க்கிறோம் இல்லையா? முதலில் ஊதுகிறார். இரண்டாவது தன் அமைதியை தருவதாக சொல்லுகிறார். என் அமைதியை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லுகிறார். மூன்றாவது நாம் பார்க்கிறது என்ன? அவர்களை பாவங்களை மன்னிக்க சொல்லுகிறார். நான்காவது நம்ம காரியத்தை பார்க்கிறோம். தோமையார் இல்லை, தோமையார் வந்த பொழுது விசுவாசம் கொள்ள சொல்லுகிறார். காணாமல் விசுவசிப்பவர்களை பற்றி அங்கு பேசுகிறார். இப்படி நான்கு விதமான காரியங்கள் இருக்கிறதை பார்க்கிறோம். சரி, இதில் எது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் என்றால் இந்த பாவங்களை மன்னியுங்கள் என்று சொல்வது. இதுதான் வித்தியாசமாக இருக்கிறது, ரொம்ப வித்தியாசமாக இருக்கிறது. இயேசுவின் செயல்களை கேட்டறிந்த அறிந்திருந்த அந்த ஏரோது இயேசுவை காண வேண்டும் என்று ஆவலாயிருந்தான். இயேசுவின் செயல்களை கேட்டறிந்த அந்த சக்கேயு இயேசுவை காண்பதற்காக பல முயற்சிகளை செய்து அவரை கண்டான் என்று பார்க்கிறோம். இவ்வாறு இயேசுவை தேடி தேடி வந்தவர்கள், அவரை கேள்விப்பட்டு வந்தவர்கள் நிறைய பேர் இருந்தார்கள். இதெல்லாம் அவர்கள் கேட்டதால் விசுவசித்தார்கள், வந்து பார்த்தார்கள், அதை ஊர்ஜிதம் செய்து கொண்டார்கள். நீங்களும் நானும் அவ்வாறு அல்ல. நாம் கேட்டிருக்கிறோம், விசுவசிக்கிறோம். ஊர்ஜிதம் செய்வது என்பது அது நம் வாழ்க்கையில் நாம் ஊர்ஜிதம் செய்து பார்த்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகவே இங்கு நாம் அழைக்கப்பட்டு நம்மிடம் ஆண்டவர் சொல்லுகிறது, நீ காணாமல் விசுவசிக்கிறாய், நீ பேர் பெற்றவன் என்று சொல்லுகிறார். ஆகவே நாம் காணாமல் உண்மையிலேயே விசுவசிக்கிறோமா என்று சிந்திப்பது மிக முக்கியமான விஷயம். உண்மையிலேயே காணாமல் நாம் விசுவசிக்கிறோமா என்று. எதை விசுவசிக்கிறது? அவர் காயமடைந்தார், அந்த காயத்தை பார்த்து அவர் உயிர்த்தார், அவர் உயிர்த்து விட்டார் என்று விசுவசிப்பது. ஆகவே அவர் உயிர்த்தார் என்பதை விசுவசிப்பதுதான் காணாமல் விசுவசிப்பது. இயேசு இருக்கிறார், இருந்தார் என்பதை உலக வரலாற்றில் எழுதப்பட்டு விட்டது. உலகமே இரண்டு வரலாறாக அவரை வைத்துதான் மாற்றி இருக்கிறது. ஆகவே உலகம் அதை வைத்துதான் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே இயேசு இருந்தார், அவர் பேசினார், இவ்வாறு பாடுபட்டார் என்பது எழுதி வைக்கப்பட்டது. ஆனால் விசுவசிக்க நாம் அழைக்கப்படுவதற்கு அவருடைய உயிர்ப்பை இங்கே தோமையார் அதை தான் செய்ய மறுத்துவிட்டார். ஆகவே இதோ தொட்டுப்பார் தொட்டுப்பார் என்று தொட வைத்தார். ஆகவே இந்த தொட்டு பார்க்கிற விஷயம், தோமையார் உண்மையிலே தொடல, நமக்கு தெரியும், அவர் தொடவே இல்லை, நமக்கு தெரியும். ஆகவே அவர் உடனே விசுவசித்தார், இயேசுவை அங்கே விசுவசித்தார். ஏனென்றால் அவர் ஐந்து காயங்களோடு இருந்தார். ரெண்டு மூணு விஷயம் அவர் அங்கே சொல்கிறதை பார்க்கிறோம். ஆவி, ஆவிக்கு உடல் இல்லை என்று ஒரு விஷயத்தை அவர் சொல்லிக் கொடுக்கிறார். அப்போ காயம் இருக்கிறது எனக்கு, அப்ப எனக்கு உடல் இருக்கிறது.
ஆவி சாப்பிடுமா? சாப்பிடாது. ஆவி சாப்பிடாது. ஆனால் நான் சாப்பிடுகிறேன், என்ன இருக்கிறது என்று கேட்கிறார். ஆகவேதான் அவர்கள் சாப்பிட உட்கார்ந்த பொழுது அவர்கள் நடுவில் அவர்கள் வந்து அவர் வந்தார் என்று பார்க்கிறோம். சாப்பிட உட்கார்ந்த பொழுது இந்த பொரித்த மீன் துண்டு ஒன்று இருக்கிறது, கொடு, சாப்பிடுகிறேன் என்று சொல்றார். இயேசு கிறிஸ்து நாற்பது நாட்கள் அளவாக அவர்களோடு உரையாடி, அவர்களோடு உணவருந்தி, அவர்களோடு பந்தி அமர்ந்து உண்டு குடித்து, இப்படியெல்லாம் பீட்டர் சொல்கிறதை நாம் கேட்கிறோம். இவ்வாறு தன் உயிர்ப்பை ஊர்ஜிதம் செய்வ, அது ஒரு எவிடன்ஸ் கொடுக்கிறதுக்காக இயேசு கிறிஸ்து பல காரியங்களை அவர்கள் முன்னால் செய்தார். அதனால்தான் இந்த இந்த வாசகத்தின் முடிவுரையில் சொல்லப்பட்டிருக்கிறது, பல உண்டு, ஆனால் நீங்கள் விசுவசிக்கும் பொருட்டு ஒரு சில மட்டும் இங்கே குறிப்பிடுகிறோம் என்று யோவான் எழுதுகிறதை காண்கிறோம். சரி, நாம் விஷயத்திற்கு வரலாம். இப்பொழுது இந்த இயேசு கிறிஸ்து உயிர்த்து விட்டார். இருந்த இயேசு கிறிஸ்து வேறு, உயிர்த்த இயேசு கிறிஸ்து வேறாக இருக்கிறார். ஏனென்றால் அவர்தான் அவர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவரிடம் இருந்த அடையாளம் காயங்கள் மட்டும், மற்றபடி அவர் வேற்றுருவில் இருக்கிறார். ஏனென்றால் மூன்று வருடமாக தொடர்ந்து அவரை அவரை தொடர்ந்து அவருக்கு சீடராக இருந்த மரியன் மதலினாளுக்கு கூட அவர் யார் என்று தெரியவில்லை அந்த கல்லறையில். இப்பொழுது இங்கே வந்து தோன்றும் பொழுதும் அவர் ஆவி, இது ஏதோ ஒரு ஆவி வந்திருக்கிறது என்றுதான் அவர்கள் நினைத்தார்கள். பூட்டி அறைக்குள் ஒருவர் வந்திருக்கிறார். இவ்வாறு நம்ப முடியாத ஒரு ஒரு உடல் நிலையை அவர் பெற்றிருந்தார் என்று பார்க்கிறோம். ஆனால் உண்ணும் நிலையில் அவர் இருந்தார் என்று பார்க்கிறோம். ஆவிகள் உண்ணாது, அவர்களுக்கு உடல் இல்லை. உடல் இருந்தால் தானே அதற்கு உணவு தேவை. பாருங்க, இப்படி சில காரியங்கள் இருக்கிறது நம் சிந்தனைக்கு. இன்றைய நோக்கம் வேறு, ஆனால் நம் சிந்தனைக்கு. தோபியாஸ் இருந்தார். தோபியாஸ் கூட நிறைய, அதாவது தோபியாஸ், சின்ன தோபியாஸ் என்று சொல்கிறோம். சின்ன தோபியாஸ் பிரயாணம் செய்கிறார். தனக்கு ஒரு அந்த பணத்தை வாங்கி வருவதற்காகவும். அங்கு நடந்தது நமக்கு தெரியும். அங்கே சாராள் என்ற அந்த ஒரு மனைவியை அவர் பெற்றுக்கொண்டார், அவருடைய தூரத்து சொந்தத்திலிருந்து. பாருங்க, அப்படி போகும் பொழுது அவர் அந்த வழி பிரயாணத்தில் அவருக்கு துணையாக ரஃபேல் தூதர் அவரோடு நடந்தார் என்று நமக்கு தெரியும். ரஃபேல் தூதர் நடந்தார். ஆகவே அந்த வழி பிரயாணத்தில் இருவரும் உண்டார்கள், இருவரும் உண்டார்கள். ஆனால் திரும்பி வந்த பொழுது ரஃபேல் தூதர் தன்னை தூதர், கடவுள் முன் நிற்கும் ஒரு தூதர் என்று அவர்கள் முன் வெளிப்படுத்தினார். வெளிப்படுத்தும் போது அவரது வேறு உருவத்தை பெற்றிருந்தார். அவருடைய பேச்சு, அவருடைய இதெல்லாம் மாறி போய்விட்டது. அவர்கள் எல்லாம் பயந்து போய்விட்டாங்க. கூட வந்தது ரஃபேல் தூதரா? அப்ப அப்ப அவர் சொன்னாரு, நான் உங்களோட எல்லாம் சாப்பிட்டேன், கூட வந்து உன்னோட சாப்பிட்டனே, அதெல்லாம் ஒரு காட்சி என்று சொன்னார். அது ஒரு காட்சி என்று சொன்னார். எனக்கு உணவு தேவையில்லை, ஆனால் நான் சாப்பிடுவது போல் ஒரு காட்சியை உருவாக்கியிருந்தேன் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்து உண்டார் உயிர்த்த பிறகு. ஆனால் வானதூதர்கள் உண்பதில்லை.
இந்த டிஃபரன்ஸ் நமக்கு தெரியணும். இது ரொம்ப முக்கியமா? முக்கியம்தான். முக்கியம் இல்லைன்னா முக்கியம் இல்லை. ஆனா பாருங்க, நாம் இறந்ததும் வானதூதர்கள் போல் இருப்போம். வானதூதர்களாக இருக்க மாட்டோம், வானதூதர்களை போல இருப்போம். அந்த வானதூதர்களை போலத்தான் இயேசு கிறிஸ்து வருகிறதை பார்க்கிறோம் இல்லையா? அப்போ தேவர்கள் உண்ணும் உணவை உங்களுக்கு கொடுத்தேன் என்று கடவுள் மன்னாவை மக்களுக்கு கொடுத்தார். அந்த வார்த்தை சொன்னார். அப்ப தேவர்கள் என்று யார் இருக்கிறார்கள்? வானதூதர்கள் உண்பதில்லை, ஊர்ஜிதமாயிற்று, காட்சி என்று சொல்லிவிட்டார். ஆனால் அந்த காலத்திலே கடவுள் சொன்ன வார்த்தை என்ன? தேவர்கள் உண்ணும் உணவை உங்களுக்கு உண்ண கொடுத்தேன். அப்போ வானதூதர்களை அவர்கள் ஆண்டவர் தேவர்கள் என்று சொல்லவில்லை. அப்போ நமக்கு அப்பாற்பட்ட வேறு யாரோ எங்கேயோ இருக்கிறார்கள். அதுதானே அந்த வார்த்தைக்கு அர்த்தம், தேவர்கள் உண்ணும் உணவு. சரி, இன்னொன்று பார்க்கிறோம். மனித பெண்டிர்கள் மிகுந்த அழகுள்ளவர்களாகவும் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாகவும் அப்படி இருக்கிறதை கண்டு மயங்கி அவர்களோடு புணர்ந்து பிள்ளைகளை பெற்றுக் கொண்டார்கள். யாரு? தேவர்கள் என்ற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். பல பேர் இதற்கு வேறு வேறு அர்த்தங்களை கொடுக்கிறார்கள். நமக்கு ஓரளவுக்கு தான் சிந்திக்க முடியும். ஏனென்றால் நம் அறிவு ஒரு சீல் செய்யப்பட்டிருக்கிறது. ஏழு வானங்கள் இருப்பதாகவும் ஏழு வானங்களில் உள்ளவர்களுக்கு மேலாக கடவுள் உயர் கடவுள் கிறிஸ்துவை உயர்த்தியதாகவும் நாம் படிக்கிறோம். பவுல் அதை ஊர்ஜிதம் செய்கிறார். மூன்றாம் வானம் வரை நான் ஏறி சென்றேன் என்று சொல்கிறார். அப்போ நமக்கு தெரிந்த ஒரு வானம். சரி, அப்ப தேவர்கள் இருக்கிறார்களா? இருக்கிறார்கள். அப்ப தேவர்கள் வேறு, இயேசு கிறிஸ்து பெற்றிருந்த அந்த உயிர்ப்பின் அந்த ஒரு நிலை வேறு, வானதூதர்கள் வேறு. இப்படி வேறு வேறான நிலைகள் இருக்கிறது. வேதாகமம் தான் இதை சொல்லுகிறது. யோனாக் எப்பொழுது நோவாவுக்கு பூட்டன் தாத்தா இல்லையா, தாத்தாவோட அப்பா, அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார், இறந்து போகவில்லை. அவர் அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர் எதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று சீராக்காகமம் சொல்லுகிறது. என்ன சொல்கிறது? அவர் வானத்தில் இருப்போருக்கு ஞானம் போதிக்க எடுத்துக்கொள்ளப்பட்டாராம். இதுதான் அது சொல்லுகிறது, வானத்தில் இருப்போருக்கு ஞானம் போதிக்க. அப்போ அங்கே ஏதோ ஒரு கூட்டம் இருக்கிறது, அது எப்படி இருக்கிறது என்று நமக்கு தெரியாது. ஆனால் அவர்களுக்கு கடவுளை ஞானத்தை போதிக்க. அப்ப ஞானமற்ற மனி ஞானமற்ற ஒரு கூட்டம் அங்கே இருக்கிறது. இப்படி அவர் அவர் சென்று அவர்களுக்கு போதிக்க. ஏனென்றால் அவர் இருந்த காலம் முழுவதும் கடவுளோடு லயித்திருந்தார், கடவுளோடு சங்கரித்துக் கொண்டிருந்தார் என்று வேதாகமம் சொல்கிறது. யோனாக் அப்போ அவர் அவர்களுக்கு போதிக்க இப்படி இப்படி பல காரியங்கள் இருக்கிறதை பார்க்கிறோம். நாம் இங்கே நமக்கு சொல்லப்படுவது என்ன? இங்கே நமக்கு அருளப்பட்டவர், இந்த பூமிக்கு, இந்த உலகிற்கு அருளப்பட்டவர், இந்த பூமி உய்வடைய மீட்படைய நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரே பெயர் இயேசு கிறிஸ்து. அப்ப அந்த இயேசு கிறிஸ்து என்னவாகி இருக்கிறார்? சாவை வென்ற பிறகு அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படித்தான் நாம் ஆக போகிறோம். வானதூதராக அல்ல, தேவராக அல்ல, இல்லையா? நாம் அவரை போல் இருக்க போகிறோம். இயேசு கிறிஸ்துவின் கீழ் பன்னிரு விண்மீன்கள், இயேசு கிறிஸ்துவின் கையில் பன்னிரு விண்மீன்கள் இருந்ததாக நமக்கு சொல்லப்படுகிறது. இன்றைய இரண்டாம் வாசகம் அதை படிக்கலாம், படித்துவிட்டு வரலாம். திருவெளிப்பாடு அதிகாரம் ஒன்று வசனங்கள் ஒன்பது முதல் பதினொன்று முடிய. உங்கள் சகோதரனும் இயேசுவோடு இணைந்த நிலையில் உங்கள் வேதனையிலும் ஆட்சி உரிமையிலும் மன உறுதியிலும் பங்கு கொள்பவனுமான யோவான் என்னும் நான் கடவுளின் வாக்கை அறிவித்து இயேசுவுக்கு சான்று பகர்ந்ததால் பத்மு தீவுக்கு வர நேர்ந்தது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்று தூய ஆவி என்னை ஆட்கொள்ளவே எனக்கு பின்னால் பெரும் குரல் ஒன்று எக்காளம் போல முழங்க கேட்டேன். அந்த குரல் சொல்லிற்று, என்னோடு பேசியவர் யார் என்று பார்க்க நான் திரும்பினேன். அப்பொழுது ஏழு பொன் விளக்கு தண்டுகளை கண்டேன். அந்த குரல் சொல்லியது, நீ காண்பதை ஒரு சுருளேட்டில் எழுது. அப்பொழுது ஏழு பொன் விளக்கு தண்டுகளை கண்டேன். அவற்றின் நடுவே மானிட மகன் போன்ற ஒருவரை பார்த்தேன். அவர் நீண்ட அங்கியும் மார்பில் பொன்னாடையும் அணிந்திருந்தார். நான் அவரை கண்டபொழுது செத்தவனை போல் அவரது காலில் விழுந்தேன். அவர் தமது வலக்கையை என் மீது வைத்து சொன்னது, அஞ்சாதே, முதலும் முடிவும் நானே, வாழ்பவரும் நானே, இறந்தேன், ஆயினும் இதோ என்றென்றும் வாழ்கிறேன். இயேசு கிறிஸ்து சாவின் மீதும் பாதாளத்தின் மீதும் எனக்கு அதிகாரம் உண்டு என்று சொல்கிறார். எப்பொழுது இதை சொல்கிறார்? இயேசு கிறிஸ்து முப்பத்தி மூன்று வயதில் இறந்து போய்விட்டார். இந்த யோவான் பத்முத்தீவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டது தொண்ணூறு வயதிற்கு மேல். தொண்ணூறு வயதிற்கு மேல் பத்முத்தீவில் அவர் இந்த காட்சியை காண்கிறார். கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து வயதில் இந்த காட்சியை காண்பதாக நாம் அறிகிறோம். ஏனென்றால் அவர் நூறு வயதில் இறந்தார். பத்முத்தீவு என்பது இன்று நாம் அந்த காலத்தில் இருந்த அந்த அந்தமான் சிறையை போல. ஆகவே இம்மாதிரி கைதிகளை அவர்கள் இந்த தீவுக்கு அனுப்பிவிடுவார்கள். அவர் தப்பிக்கவே முடியாத அந்த தீவில் இருந்து. அப்படிப்பட்ட ஒரு தண்டனை கைதியாக அவர் இருக்கிறார் இயேசு கிறிஸ்துவை அறிவித்ததால். ஆகவே இங்கு காண்கிற காட்சி, இத்தனை வருடங்களுக்கு பிறகு இயேசு கிறிஸ்துவை அவர் காண்கிறார். முதல் வாசகத்தில் நாம் பார்த்தோம், அவர் தன்னுடைய அறையில் இயேசு கிறிஸ்துவை கண்டிருந்தார். ஆனால் இப்பொழுது காண்கிற இயேசு கிறிஸ்து வேறாக இருக்கிறார்.
நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது காண்கிற இயேசு கிறிஸ்துவை இவர் பார்த்தவுடன் செத்தவனை போல் விழுந்தேன் என்று சொல்கிறார். ஏனால் அவ்வளவு பெரிய உருவம், அவ்வளவு பெரிய அங்கி, அவ்வளவு பெரிய பொன்னாடை, அவ்வளவு பெரிய மாட்சிமை நிறைந்தது. ஒரு கைகளில் என்ன இருந்ததாம்? ஏழு, அதாவது ஏழு குத்து விளக்குகளின் நடுவில் அவர் நிற்கிறதாக அவர் கண்டார். நம்ம இந்த மெனோரா பற்றி நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். எது என்று அதன் நடுவில் இருக்கிறது அந்த அறுவடையின் காலம். அந்த அறுவடையின் காலம் என்பது அது இயேசு கிறிஸ்துவை இந்த உலகம் ஏற்றுக்கொள்கிற காலம், இயேசு கிறிஸ்து அறிவிக்கப்படும் அந்த காலம். ஆகவே மக்கள் மனம் திரும்பும் அந்த காலம். ஆகவே அதற்குத்தான் இவர் காண்கிற காட்சியில் அந்த ஏழு குத்து விளக்குகளில், ஏழு பொன் விளக்குகளின் நடுவில் நின்று அவர் பேசுகிறத அதை நாம் பார்க்கிறோம். அதுதான் இப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கிறது. நின்று பேசிக் கொண்டிருக்கிறார், நற்செய்தியை நமக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறார், நம் மனம் திரும்பும்படி. பாருங்கள், அவர் கைகளில் ஏழு நட்சத்திரங்கள் இருந்ததாக அவர் காண்கிறார். பாருங்க, இந்த ஏழு இந்த இந்த ஏழு விளக்குகளின் அந்த அடையாளம் ஏழு சபைகளாகவும் குறிக்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த பெர்கேமு அது இது நிறைய ஏழு சபைகள் இருக்கிறது. மூணாம் அதிகாரத்தில் படிக்க முடியும். இந்த சபைகள் இவைகள் இவர் காண்பதை இந்த சபைகளுக்கு எழுது என்றுதான் அவர் ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இந்த சபை என்பது என்ன? இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு காலகட்டத்தில் ஏற்படுகின்ற சபை. ஏழு காலகட்டம், இரண்டாயிரம் வருடத்தில் ஏழு காலகட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிற சபைகள். இது நிறைய வேலை இருக்கு இதை பத்தி பேசுறதுக்கு. பாருங்க, இப்படி ஆண்டவர் ஆண்டவரை அவர் கண் காண்கிறார். அவர் கையில் இருக்கிற அந்த விண்மீன்களை காண்கிறார். அந்த விண்மீன்களுடைய அடையாளம் என்னவாக இருக்கிறது பாருங்க. நாம் இதில் காண்கிறது அது தூதர்களாக அவர் சொல்லுகிறார். ஏழு சபையின் தூதர்களாக சொல்லுகிறார். இது நீண்டு கொண்டே போகும். ஆனால் என்ன சொல்லி இருக்கிறார் இயேசு கிறிஸ்து? நீங்கள் வானத்தூதர்களைப் போல இருப்பீர்கள், நீங்கள் விண்மீன்களைப் போல ஜொலிப்பீர்கள் என்று சொல்லுகிறார். விண்மீன்களைப் போல ஜொலிப்பீர்கள் என்று சொல்லுகிறார். யாரு? உயிர்த்த பிறகு. பாருங்க, நமக்கு வேறு வேறு நிலைகளை ஆண்டவர் வைத்திருக்கிறார். இன்னது என்று நாம் சொல்வதற்கில்லை. ஆயிரம் ஆண்டு அரசாட்சி இங்கு இருக்கிறது, உலகத்திலே இருக்க போகிறது. ஆகவே அது ஒரு நிலையாக இருக்கிறது. பின்னர் மோட்சமாக இருக்கிறது, பின்னர் பரலோகமாக இருக்கிறது. இப்படி நிறைய காரியங்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் இன்று வெளிப்படுத்தப்படுவது எது? இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். அந்த உயிர்ப்பை விசுவசிப்பவர்களுக்கு இந்த காரியங்கள் ஒன்றொன்றாக வெளிப்படுத்தப்படும். அதுதான் இங்கே இருக்கிற முக்கியமான விஷயம். சார், சாவின் மீதும் பாதாளத்தின் மீது எனக்கு அதிகாரம் உண்டு, எனவே நீ காண்பவற்றை, அதாவது இப்பொழுது நிகழ்கின்றவற்றையும் இனி நிகழவிருப்பதையும் எழுதிவை என்று அவருக்கு சொல்லியிருந்தார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. சரி, இப்பொழுது நாம் காண்கிறது, நாம் முதல் வாசகத்திற்கும் நாம் சென்று வந்து விடலாம்.
முதல் வாசகத்தை நாம் படித்து விட்டோம், இரண்டாம் வாசகத்தை படித்து விட்டோம். சரி, இப்பொழுது நாம் இயேசு கிறிஸ்து இங்கே செய்த முக்கியமான ஒரு காரியத்தை பற்றி நாம் பேசியாக வேண்டும். இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஆவியை ஊதினார். தன்னுடைய ஆவியை எதற்கு ஊதினார்? அப்ப பரிசுத்த ஆவி என்பது என்ன? இந்த ஆவி என்ன? இயேசு கிறிஸ்து தன் ஆவியை அவர்கள் மேல் ஊதினார். ரைட். அப்போ ஐம்பதாவது நாள் பரிசுத்த ஆவி ஒருவர் வருகிறாரே, அவர் யார்? அது என்ன ஆவி? இது என்ன ஆவி? ஏன் அந்த ஆவி வர வர வரைக்கும் இவர் வெயிட் பண்ணல? ஏன் தன் ஆவியை ஊதினார்? அப்போ நாம இங்க பார்க்கிறது ரெண்டு ஆவியும் வேறு ஆவிகள். கடவுள் திருத்துவமாக ஒரே ஆளாக இருந்தாலும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான ஆவி கொண்டிருக்கிறதை நாம் காண்கிறோம். கடவுள் தன் ஆவியை, உயிர் மூச்சை ஆதாமில் ஊதினார். இங்கே நாம் பார்க்கிறோம் இயேசு கிறிஸ்து தன் ஆவியை ஊதுகிறார். கடவுளினுள் இருக்கும் பரிசுத்த ஆவி தனிப்பட்ட விதமாக நம் உள்ளும் குடிகொண்டு நம் மேலும் அவர் இருக்கிறார். அப்பான் அஸ், இன் அஸ் என்று நாம் பார்க்கிறோம். இப்படி விதவிதமான காரியங்கள் உண்டு. சரி, அப்ப கிறிஸ்து தன் ஆவியை ஊதுகிறார் என்றால் அவர் என்ன செய்தார்? கிறிஸ்து யாராக இருந்தார்? மன்னிப்பவராக இருந்தார், அரவணைப்பவராக இருந்தார், பிறருக்காக தன்னை ஒப்பு கொடுத்தவராக இருந்தார். அப்பேற்பட்ட கிறிஸ்து தன் தன் ஆவியை இவர்களுக்கு ஊதி நீங்களும் மன்னியுங்கள் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்து மன்னிக்க ஆரம்பித்தார். யார் இவர் பாவங்களை மன்னிக்க என்ற ஒரு கேள்வி அவர்கள் அவர் மேல் விழுந்தது. இன்று அவர் தன் ஆவியை, தான் உயிர்த்தவுடன் பெற்ற ஆவியை அப்போஸ்தலர் மேல் ஊதி நீங்களும் மன்னியுங்கள் என்று அந்த வரத்தை கொடுக்கிறார். மன்னிக்கும் வரம், பாவங்களை மன்னிக்கும் வரம், பாவங்களை மன்னியாது விடும் அந்த ஒரு அந்த ஒரு அதிகாரம், இதெல்லாம் விசுவசிப்பவனுக்கு கொடுக்கிறார். பாருங்க, this is different. பரிசுத்தாவி வேறு. பரிசுத்தாவி அது வரங்களை கொடுக்கிறது. அது இந்த உலகத்தில் நாம் வாழுகின்ற அந்த அதை எக்ஸசைஸ் பண்றதுக்குள்ள வரத்தை கொடுக்கிறது. கிறிஸ்துவின் ஆவி என்பது மன்னிக்கும் ஆவி, அன்பு செய்யும் ஆவி, பிறருக்காக தன்னை அர்ப்பணிக்கும் ஆவி, பொறுத்து கொள்ளும் ஆவி, சாந்தமுள்ள ஆவி. இந்த ஆவி உள்ளே இருக்கிறது. இதை எக்ஸசைஸ் பண்றோம், இதை செயல்படுத்துவதற்கு பரிசுத்த ஆவி தேவைப்படுகிறார். வெறுமனே கிறிஸ்துவின் ஆவியால் இதை செய்ய முடியாது. ஏனென்றால் இயேசுவால் அதை செய்ய முடியவில்லை. இயேசு எப்பொழுது அதை செய்தார்? பரிசுத்த ஆவியை ஞானஸ்நானத்தில் பெற்ற பிறகு அவர் இதையெல்லாம் செய்ய ஆரம்பித்தார். அதற்கு முன்னால் அவர் என்ன செய்தார் என்று நமக்கு எதுவும் வெளிப்படுத்தப்படவில்லை. ஆகவே அவர் செய்யவில்லை. இப்பொழுது பரிசுத்த ஆவியை பெற்ற பிறகு அதெல்லாம் எக்ஸசைஸ் பண்றார். அதனால்தான் அந்த கிறிஸ்துவின் ஆவியை, ஏனென்றால் அவர் சாவை அழித்து விட்டாரே, இந்த பொறாமை, பட்டினி, பஞ்சம், அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் இருக்கிற இந்த ஈர்ப்பு, இவைகளின் அந்த சாவை அவர் அழித்து அதிலிருந்து வெற்றி பெற்றார். ஆகவே அந்த கிறிஸ்து அவர் எப்படி அவர் வாழ்ந்தாரோ, அப்போ எப்படி அவர் மன்னித்தாரோ, அதே தன்மைகளை நாமும் பெற்றுக்கொள்ளும்படியாக தன் ஆவியை அவர் நமக்குள் ஊதுகிறார்.
அப்ப அதை செயல்படுத்துவதற்கு நாம் பரிசுத்தாவியை பெற வேண்டியவர்களாக இருக்கிறோம். அவர் உதவியன்றி, அவர் நம்முள் வாழ்ந்தால் அன்றி, எப்படி அவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்து அதை செயல்படுத்தினாரோ அதே போன்று நம்முள் பரிசுத்தாவி இருந்தால் நாம் கிறிஸ்துவின் ஆவியை நாம் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். நாமும் வாழ்ந்து மற்றவர்களுக்கும் கொடுக்க முடியும். இதுதான் இன்றைய வாசகம் நமக்கு சொல்கிறது. அப்பொழுது நம்மால் பாவங்களை மன்னிக்க முடியும். பாவங்களை மன்னிக்கும் அதிகாரத்தோடு வாழ முடியும். மற்றவர்களுடைய பாவங்களை மன்னியாது விடுகின்ற அந்த தன்மைக்குள் நாம் வாழ முடியும். கிறிஸ்து கடவுளின் மகனாக இருந்தார். இப்போ கிறிஸ்து உயிர்த்தெழுந்து நம்மை சகோதரர்களாக்கி விட்டார். ஆகவே இப்பொழுது நாம் நாமும் கடவுளின் மகனாக மகளாக நாம் மாறிவிடுகிறோம். ஆகவே கிறிஸ்து எவ்வாறு கடவுளுக்குள் இருந்தாரோ, தினமும் அவரோடு பயணித்து அவர் சொல்வதை கேட்டு அவர் வாழ்ந்தாரோ, அதே போன்ற வாழ்க்கையை நாமும் வாழ அழைக்கப்படுகிறோம். அப்ப நாமும் கடவுளோடு தொடர்பில் இருக்க அழைக்கப்படுகிறோம். அதுதான் கிறிஸ்து செய்கிறார். அந்த தொடர்பை ஏற்படுத்தி கொடுப்பவர் யார்? பரிசுத்தாவி. அந்த பரிசுத்தாவி தான் கிறிஸ்துவோடு இருந்து அந்த தொடர்பை அவர் உண்டாக்கி கொடுத்து கொண்டே இருந்தார். பாருங்க, ஒரு நாள் அவரால் மன்னிக்க முடியாமல் போயிற்று. எப்பொழுது தெரியுமா? சிலுவையில். சிலுவையில் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன போ, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன போ, சமாதானமாய் போ என்று சொல்லிக் கொண்டிருந்த இயேசு சிலுவையில் அதை செய்ய முடியவில்லை. என்ன செய்தார் தெரியுமா? கடவுளே, என் தந்தையே, இவர்கள் தெரியாமல் செய்கிறார்களை மன்னியும் என்று ரெக்கமெண்ட் பண்ணினார். அவர் மன்னிக்கவில்லை. ஏன்? அப்பொழுது பரிசுத்தாவி அவரிடம் இல்லை. எப்பொழுது பரிசுத்தாவி அவர் எடுக்கப்பட்டார் அப்பொழுது அவர் கையை நீட்டி பாடுகளுக்கு தன்னை அர்ப்பணித்தார். அதே தான் அவர் வெளிப்படுத்தினார். தந்தையே, என்னை கைவிட்டீரே என்று சொன்னார். பாருங்க, அதனால்தான் அந்த கைவிடப்பட்ட நேரத்தில் அவர் மன்னிக்கணும்னு தோணுது, செய்ய முடியல. ஆகவேதான் அவர் கடவுளை அதை செய்ய சொல்லி ரெக்கமெண்ட் பண்றார். நீங்க இவரை மன்னிங்க, இவங்களை எல்லாம் மன்னிங்கன்னு சொல்றார். தன்னால செய்ய முடியாத நிலை, பரிசுத்தாவி இல்லாத நிலை. நாம் இதெல்லாம் ஆழமாக யோசிக்க அழைக்க வேண்டும். மறுபடியும் அவர் அவர் இறந்த பிறகு அந்த ஒரு காரியத்தை பெற்றுக் கொள்கிறார். பாருங்க, அப்ப கடவுளை மன்னிக்க சொன்னார். அப்போ மறுபடியும் கடவுள் அவரை இழந்ததையெல்லாம் மறுபடியும் கொடுத்து அந்த உயிர்ப்பின் வெற்றியை கொடுத்து அவர் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை அமரச் செய்து அவர் அந்த ரெக்கமெண்டேஷனை தொடர்ந்து செய்யும்படி அவரை மாற்றினார். ரத்தம் சிந்தியாயிற்று, உயிர்ப்பு பெற்றாயிற்று. ஆகவே அவர் ரெக்கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சார்.